வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கம், தினந்தோறும் இருக்கக்கூடிய பஞ்சாங்க விளக்கத்தினை மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், தாங்கள் அனைவரும் மறுதினம் அன்றைய தினத்திலே அதன் பிரகாரம் கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிகவும் க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் சோபகிருது வருஷம் மார்கழி மாதம் 28ஆம் நாள் 13/01/2024 சனிக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட உள்ளோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சனிக்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை நடத்தி கொண்டு அனைவரும் அன்றைய தினம் தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம் தமிழ் வருஷம் சோபகிருத வருஷம் சோபகிருத நாம சம்வத்சரே தமிழ் மாதம் தேதி மார்கழி மாதம் 28ஆம் நாள், ஆங்கில மாதம் தேதி ஜனவரி மாதம் 13/1/2024. சூரியோதயமானது காலை 6:38 மணிக்கு. அயனம் தட்சிணாயினே, ருது ஹேமந்த ருதௌ, மாதம் அக்ரஹாயணம் மாசே மார்கழி மாதம் தனுர் மாதம்.
பட்சமானது சுக்லபக்ஷே வளர்பிறை, திதியானது துதியாம் துதியை திதி 19 நாழிகை 52 வினாடி, பிற்பகல் 2 மணி 35 நிமிடம் வரை. அதன் பிறகு திருத்தியாம் திருத்தியை திதி. சிரார்த்த திதியானது துதியாம் துதியை திதி, திருத்தியாம் திருத்தியை திதி. அதாவது இன்றைய தினத்திலே 2 திதிகளுக்கு உரிய சிரார்த்த திதி திதி துவயம். திதி துவயம் என்றால் துவயம் என்றால் 2. இந்த 2 திதி சிரார்த்த திதி இன்னைக்கு. அதாவது சூரிய வம்சாவளிகள் சௌராதிமானக்காரர்களுக்கு இன்றைய சிரார்த்த திதியானது தனுர் மாதம் மார்கழி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை துதியாம் துதியை திதி மற்றும் திருத்தியை திதி. அதாவது சூரிய வம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களாக சௌராதிமானக்காரர்களாக இருக்கக்கூடிய உங்களது குடும்பத்திலே உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ மார்கழி மாதம் தனுர் மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை துதியை மற்றும் திருதியை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் இவ்விரு திதிகளில் இருந்தவர்களுக்கும் தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிராத்தம் திதி தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். பித்திருக்களுக்கு அதாவது முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய வருஷா வருஷம் செய்யக்கூடியவைகளை அவர்களுக்கு திதியில்தான் செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் நமது குடும்பம் நன்றாக இருக்கும். அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ அல்லது தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று இருக்கக்கூடிய நட்சத்திரத்திலோ நாம் வருஷா வருஷம் அவர்களுக்கு செய்யக்கூடிய சிராத்தம் திதி தவசம் ஆகியவற்றை செய்தோமேயானால் கண்டிப்பாக நமது குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் இனி வரக்கூடிய வம்சாவளிகளுக்கும் பித்ருக்களுடைய முன்னோர்களுடைய சாபமும் பித்ருதோஷமும் கண்டிப்பாக வரும். இது உண்மை. அதே சமயம் சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கு சிரார்த்த திதியானது பௌஷ மாசே மகர மாசே தை மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை துதியாம் துதியை திதி மற்றும் திருதியாம் திருதியை திதி.
அதாவது சந்திரவம்சாவழிகள் சாந்திரமானக்காரர்கள் ஆக இருக்கக்கூடிய உங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ பௌஷ மாதம், மகர மாதம், தை மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை துதியே மற்றும் திருதியை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ அல்லது தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று இருக்கக்கூடிய நட்சத்திரத்திலோ தாங்கள் அவர்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை செய்தீர்களேயானால் கண்டிப்பாக பித்ருக்களுடைய முன்னோர்களுடைய சாபமானதும் பித்ருதோஷமானதும் நமது குடும்பத்தை வந்து சேரும். இது உண்மை. வாசரம் ஸ்திரவாசரை சனிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் சிரவண நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம் 24 நாழிகை 13 வினாடி, மாலை 4 மணி 19 நிமிடம் வரை. அதன் பிறகு சிரவிஷ்டா நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. கலியுகத்தில் இந்த பூலோகத்தில் மார்கழி மாதம் சிரவண நட்சத்திரம் திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த நாம் அனைவருமே நமது பிறந்த நாளை கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். அதாவது ஒரு மானிட பிறவி வந்து ஜனனம் எடுத்தாக்க அவன் எந்த தமிழ் மாதத்தில் ஜனனம் எடுத்தாலோ அந்த ஜென்ம நட்சத்திரத்தில் கொண்டாடினுமேயானால், பிறந்த நாளை கொண்டாடினுமேயானால் கண்டிப்பாக நமக்கு 100 மடங்கு சுபபலனானது கிடைக்கும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த அன்றைய தினத்தில் இருக்கக்கூடிய ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நமது பிறந்த நாளை கொண்டாடினமேயானால் 100 மடங்கு அசுப பலனானது கண்டிப்பாக வரும். இதுவும் உண்மை. அதன் பிறகு சிரவிஷ்டா நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. யோகமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இந்த தனுர் மாதம் மார்கழி மாதமானது சூன்ய மாதம் பீடை மாதமாக இருப்பதால் மார்கழி மாதம் தனுர் மாதம் முதல் நாள் முதல் 29ஆம் நாள் கடைசி நாள் வரை தினந்தோறும் காலை முதல் நாள் முழுவதுமே நாம் அனைவரும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை கண்டிப்பாக செய்யக்கூடாது.
இன்றைய விசேஷம் தனுர் மாதம் மார்கழி மாதம் 28ஆம் நாள், வேறு ஒன்றுமே இல்லை. இன்றைய ராகுகாலமானது காலை 9:38 முதல் 11:08 வரை. யமகண்டமானது பிற்பகல் 2:08 முதல் 3:38 வரை. குளிகை காலமானது காலை 6:38 முதல் 8:08 வரை. நல்ல நேரம். இந்த மார்கழி மாதமானது தனுர் மாதம் பீடை மாதமாகவும் சூன்யமாக மாதமாகவும் இருப்பதால் நாம் அனைவருமே இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே கிடையாது. சூலமானது கிழக்கு, பரிகாரமானது தயிர். சந்திராஷ்டமம். ஆருத்ரா நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை 5:02 முதல் காலை 11:23 வரை சந்திராஷ்டமம். ஆருத்ரா நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 11:28 முதல் மாலை 4:19 வரை சந்திராஷ்டமம். புனர்பூச நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை 4:19 முதல் இரவு 9:56 வரை சந்திராஷ்டமம். புனர்பூச நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 9:56 முதல் ஞாயிற்றுக்கிழமை என்ற அதிகாலை 3:33 வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.